வணக்கம், ஹாய், ஹலோ, நமஸ்தே, நமஸ்காரம். ஆமாங்க, நம்ம இன்றைக்கு popcorn செய்ய போகிறோம். popcorn வந்து வெறும் 2 மினிட்ஸ் தாங்க. இது எங்கே வந்தீங்கன்னு கேட்காதீங்க. எனக்கு வந்து எங்களோட சித்தப்பா கொண்டு வந்தார் லண்டனால். நான் இவ்வளோ நாளும் இது மறந்தே போனேங்க. அன்றைக்கு தைப்பொங்கலுக்கு வீடு க்ளீன் பண்ணிக்கலாம் வந்துச்சு, எடுத்து வச்சேன் தேவைப்படும்னு. அது ஒரு கொஞ்சமாக போட்டுட்டு சட்டிக்குள்ள வந்து எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சா பிறகு பாப்கார்னை போடுறோம். நீங்கள் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, popcorn கொஞ்சமாக எடுத்து தண்டிக்க நிறையவா வரும், சரியா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டுறாதீங்க, கொஞ்சம் கூடவே போட்டுக்கோங்க. ஏன்னா நிறைய வரைக்கும் எல்லாத்துக்குமே வேணுமே. ஸோ அதுக்காக. அதுக்கப்புறம் மஞ்சள் போட்டுக்கோங்க. மஞ்சளை போட்டு நல்லா கிளறிக்கோங்க. நல்லா கிளறின பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பாத்திரத்தால் மூடி விடுங்க. மெல்லிய பாத்திரத்தால் மூடாதீங்க, அது படப்படண்டு வெடிக்க அது தெறிக்கும், சரியா? அது ஸோ அதால் நீங்கள் மெல்லிய பாத்திரத்தால் மூடாதீங்க, கொஞ்சம் வெயிட்டான இதாலேயே மூடிக்கோங்க. நான் வந்து ஒன்றுக்கு ரெண்டு தரம் பார்த்து மூடினேன். எனக்கு மைண்ட் வாய்ஸ் கேட்டுட்டுது. ஏனென்று தானே கேட்குறீங்க? ஆமாங்க, அதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது. டட்டடாயிங் போவோம். அதுக்கு நம்ம ஒரு நாள், ஒரே ஒரு நாள், சரியா, கனவா பொரிச்சிட்டு இருந்தோம். அந்த டைம் கனவா மூடித்தான் பொரிக்கணும்னு தெரியாது, சரியா? அப்போது நம்ம என்ன செய்தோம், திறந்தே பொரித்தோம். அது பார்த்தா பொரிய விட்டு சட்டார் புடார் சட்டார் புடார்ன்னு பொரியுது. பொரிஞ்சு அம்மா நிற்கவே இல்லாது. சட்டி மூடுவோம்ன்றாலும் அதில் வெடிக்குது அப்படியே, ஓகேலா? ஸோ ஒரு டைம் வந்து நான் வந்து இப்போ இந்த கடைசியில் குடை பிடிச்சி தான் போய் நிப்பாட்டினது. குடை பிடிச்சி அப்படியே போய் அடுப்பை நைஸாக நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த பயத்துலேயே ஒன்றுக்கு ரெண்டு தடவை பார்த்தேன், அந்த மாதிரி இது ஆயிடக்கூடாதுன்றதுக்காக. அதுக்கப்புறம் இதை எடுத்து ஒருக்கா வெளியில் பார்ப்போம் வந்துட்டு திருப்பி பார்த்தா அதுலேருந்து விழுந்துச்சு. அதுலேயே ஒன்று எடுத்து ஆட்டையை போட்டு வாய்க்க போட்டு நல்லா இருந்துச்சுங்க. பட் உப்பும் மஞ்சளையும் காணாதீங்க உண்மையை சொல்ல போனால். மற்றபடி நல்லா சுட சுட நல்லா இருந்துச்சு. ஒரு மூவியை போட்டு அந்த மூவி பார்க்கல வாய்க்க popcorn போட்டு போட்டு சாப்பிட்றதுல ஒரு சுகமே இருக்குதுல்ல, அதை மாதிரி தாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் பெல் பட்டனை மறக்காமல் அமுத்துங்க. ரெண்டாக தான் நான் டெய்லி 5 மணிக்கு போடுற வீடியோ வரும். ஓகே, நன்றி, வணக்கம், பாய் பாய்.